Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு ஸ்வீட் ரெசிபி செய்ய போகிறோம். ப்ரெட்டும் பாலும் இருந்தால் போதுங்க, சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நீங்கள் எவ்வளோ கொடுத்தாலும் வேண்டான்னு சொல்லாமல் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது செய்கிறதுக்கு ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதில் ஒரு லிட்டர் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்க்காத பால் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு பால் பொங்குற வரைக்கும் ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் சீக்கிரமாக பால் பொங்கும். பாருங்கள், பால் நமக்கு பொங்கி வர ஆரம்பிச்சிருச்சு. பால் பொங்க ஆரம்பித்த உடனே ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க. வச்சுட்டு அப்பப்போ இந்த மாதிரி கரண்டி வச்சு கலந்துக்கிட்டே இருங்க. இல்லைனா பால் அடிப்பிடிச்சு தீஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த மாதிரி கலந்துக்கிட்டு ஸ்டவ் அப்பப்போ மீடியம் ஃப்ளேமுக்கும் ஹை ஃப்ளேமுக்கும் மாற்றி மாற்றி வச்சு நம்ம சேர்த்த ஒரு லிட்டர் பால் ஒரு முந்நூறு எம்எல் வர அளவுக்கு இதை நல்லா திக்காக காய்ச்ச போகிறோம். இந்த ஸ்வீட்டுக்கு பால் காய்ச்சறது மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு டைம். மற்றபடி நமக்கு பத்து நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். பாருங்கள், பால் நமக்கு திக்காக ஆரம்பிக்குது. சைடில் வந்து அந்த ஆடை வந்து படியும் இல்லைங்களா, அதை அப்பப்போ இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கிட்டே இருங்க. அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அதை ஒதுக்காதீங்க. பாருங்கள், பால் நமக்கு நல்லாவே திக்காகி வந்திருக்கு. நம்ம சேர்த்த பால் எந்த அளவுக்கு குறைஞ்சி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதில் நம்ம இனிப்பு சேர்த்துக்கலாம். நான் எடுத்த ஒரு லிட்டர் பாலுக்கு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இது வந்து கரெக்டான இனிப்பில் இருக்கும். உங்களுக்கு ஸ்வீட் அதிகமாக வேணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சர்க்கரையை முழுமையாக கரைய விடுங்க. சர்க்கரை முழுமையாக கரைஞ்சதுக்கப்புறமா இதில் சேர்க்குறதுக்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு முந்திரி, பாதாம், பிஸ்தாவை பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சமாக குங்குமப்பூவை ஒரு பத்து நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சு வச்சுருந்தேன், அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். குங்குமப்பூ நல்ல ஃப்ளேவரும் கலரும் கொடுக்கும். உங்ககிட்ட குங்குமப்பூ இல்லை அப்படின்னா கொஞ்சமாக எல்லோ ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு கடைகளில் கிடைக்கிற மாதிரி அந்த கலர் கிடைக்கும். சேர்த்துட்டு இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டு திரும்பவும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இதை நல்லா கொதிக்க விடுங்க. பாருங்கள், ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதிச்சு நல்லாவே திக்காகி வந்திருக்கு. இது ஆறும்போது இன்னமுமே நமக்கு நல்லா திக்காகும். பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா திக்னஸ் வந்திருக்குன்னு. நம்ம இதில் பாலை தவிர வேறு எதுவுமே சேர்க்கல ஃப்ரெண்ட்ஸ். திக்னஸுக்கு பால் மட்டுமே நல்லா சுண்டி இந்த அளவுக்கு வந்திருக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது கம்ப்ளீட்டாக ஆற விடுங்க. முழுமையாக ஆறுனதுக்கப்புறமா பாருங்கள், இது இன்னுமுமே நல்லா திக்காகி வந்திருக்கு. இப்போ இதை அப்படியே ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். இதை நீங்கள் இப்படியே கூட சர்வ் பண்ணலாம். இல்லை சில்லுன்னு சாப்பிட பிடிக்கும் அப்படின்னா இதை ஒரு அரை மணி நேரத்துக்கு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி இதை ஒரு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு சில்லுன்னு ஆனதுக்கப்புறம் தான் எடுத்து சர்வ் பண்ண போகிறேன். இப்போ இதை ஃப்ரிட்ஜில் வச்சுடுவோம்.
அடுத்ததாக இது கூட சேர்க்குறதுக்கு ப்ரெட் எடுத்திருக்கேன். நான் வந்து ஒரு எட்டு ஸ்லைஸ் ப்ரெட் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எடுத்த பாலோட அளவுக்கு ஒரு பேக்கெட் ப்ரெட் நமக்கு தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ஸ்லைஸ் ப்ரெட் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை ரவுண்ட் ஷேப்புக்கு கட் பண்ணிக்க போகிறேன். நான் இன்றைக்கி குக்கி கட்டர் வச்சு தான் கட் பண்ணுறேன். நீங்கள் இதை தான் யூஸ் பண்ணணுங்கிறது கிடையாது. நல்லா ஷார்ப்பான எட்ஜ் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கிண்ணம் யூஸ் பண்ணி கூட இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து ரவுண்ட் ஷேப்புக்கு கட் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் ஸ்கொயர் ஷேப்பு கூட கட் பண்ணிக்கலாம். மீதமாகிற ப்ரெட் பீஸை வேஸ்ட் பண்ணாமல் நம்ம பிரெட் க்ரம்ஸ் ரெடி பண்ணிக்கலாம். இது எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிற வீடியோ ஆல்ரெடி நம்ம சேனலில் அப்லோடு பண்ணியிருக்கிறேன். லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், தேவைப்படும் போது செக் பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் எட்டு ஸ்லைஸ் ப்ரெட்டையும் ரவுண்ட் ஷேப்புக்கு கட் பண்ணிவிட்டு அதை பிளேட்டில் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கிறேன். நம்ம ஃப்ரிட்ஜில் வச்ச மலாயும் பாருங்கள், நல்லா சில்லுன்னு வந்திருக்கு. இப்போது எந்த அளவுக்கு திக்காக இருக்குது பாருங்கள், நல்லா க்ரீமியாக இருக்குது. இப்போ இதை நம்ம ப்ரெட்டோடு சேர்த்து சர்வ் பண்ணிக்கலாம். இது ப்ரெட்டில் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா ப்ரெட்டு நமக்கு நல்லா ஜூஸியாக நல்லா ஊறி வந்துருங்க. ரொம்ப நேரத்துக்கு வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ப்ரெட்டில் இதை சேர்த்துட்டு உடனே இதை நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு ரெசிபி ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.